Hi friends, welcome to Mona's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ரொம்பவும் டேஸ்ட்டான முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுவும் முட்டை உடச்சி ஊற்றி செய்ய போகிறோம். டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 தக்காளியை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிரேவியுமே நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி அப்படியே ஊற்றிக்கோங்க. முட்டை கரு உடையாத மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் வேறு ஒரு பவுலில் கூட உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த கிரேவியில் அப்படியே ஊற்றிடலாம். அந்த ஸ்டெப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், உடச்சி ஊற்றியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் முட்டை நல்லா வெந்து வரும். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முட்டையுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கரண்டி வச்சு அப்படியே திருப்பி வச்சலாம். அப்போ தான் அடிப்பக்கமும் நல்லா வெந்து வரும். அடுப்பை கம்மி தீயிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிரும் நம்மளோட முட்டை கிரேவி. மூடி போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Okay, bye friends.